நாம் ஒவ்வொருவரும் இயேசுவினுடைய சீடர்களாக, இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்கும் தூதர்களாக இந்த உலகிலே வாழ வேண்டும். அதற்காகவே நாம் இந்த உலகிற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு மாபெரும் உண்மையை நமக்கு வலியுறுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை தனக்கு பின் தன்னுடைய நற்செய்தி பணியை தொடர்ந்து ஆற்றுவதற்காக தேர்ந்தெடுக்கின்றார். பனிரெண்டு திருத்தூதர்களை அவர் தேர்ந்தெடுக்கின்றார். அந்த பனிரெண்டு திருத்தூதர்கள் தனக்கு பின்பு இந்த உலகிலே நற்செய்தி பணி ஆற்ற வேண்டும் என்று அவர் அவர்களுக்கு அதற்கான அதிகாரத்தை கொடுக்கின்றார், அவர்களை தயார்படுத்துகின்றார், அவர்களை திருநிலைப்படுத்துகின்றார் என்று கூட சொல்லலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த உலகை விட்டு சென்ற பிறகு அந்த திருத்தூதர்கள் உலகின் பல பல இடங்களுக்கு சென்று நற்செய்தியை அறிவித்தார்கள். அதன்படி நம்முடைய நாட்டிற்கு புனித தோமையார் வந்தார். அவரை தொடர்ந்து பல நற்செய்தியாளர்கள் இந்த உலகின் நம்முடைய நாட்டிற்கு வந்து நற்செய்தி அறிவித்தார்கள். நாம் அனைவரும் இன்று கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அவர்கள் தான் முதல் காரணமாக இருக்கிறார்கள். இதுபோல் உலகெங்கும் இயேசுடைய நற்செய்தியானது அறிவிக்கப்பட்டது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒப்புமை நற்செய்திகள் என்று சொல்வார்கள். அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூன்று நற்செய்தியாளர்கள் எழுதிய நற்செய்திகளை ஒப்புமை நற்செய்திகள் என்று சொல்வார்கள். அதாவது இந்த மூன்று நற்செய்திகளும் ஏறக்குறைய எல்லா விதங்களிலும் ஒத்து போகும். அப்படி பார்க்கிற பொழுது மத்தேயு, மார்க்கு ஆகிய இரண்டு நற்செய்திகளிலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய பனிரெண்டு திருத்தூதர்களை அவர் செல்வதற்கு முன்பாக ஊர் ஊராக அனுப்பி வைக்கின்றார் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் இன்று நாம் வாசிக்க கேட்ட இந்த லூக்கா எழுதிய நற்செய்தியிலே எழுபத்தி இரண்டு பேரை அவர் தேர்ந்தெடுத்து அந்த எழுபத்தி இரண்டு பேரை அவர் தனக்கு முன்பாக இருவர் இருவராக அந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த செயல் எதை குறித்து காட்டுகிறது என்று சொன்னால், நற்செய்தி அறிவிப்பது என்பது ஏதோ தேர்ந்தெடுத்த அந்த பனிரெண்டு பேருக்கு மட்டுமல்ல, மாறாக எல்லோருக்கும் உரியது என்பதை ஆண்டவர் இதன் வழியாக நமக்கு வலியுறுத்துகின்றார். நற்செய்தி அறிவிப்பது ஏதோ ஆயர்கள், குருக்கள், அருட் சகோதரிகள், அருட் சகோதரிகள் மட்டுமல்ல, நற்செய்தி பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக கிறிஸ்துவர்களாக திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இந்த நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியானது, இந்த நிகழ்வானது நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்று நம் ஒவ்வொருவரையும் இந்த நற்செய்தி பணிக்காக இந்த உலகிற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அப்படி அனுப்பி வைத்திருக்கின்ற பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தைகள் என்ன? அந்த எழுபத்தி ரெண்டு பேரை அனுப்பிய பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், முதன் முதலாக அவர் சொல்வது, ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன். யாராவது அதை செய்வாங்களா? ஒரு சிலர்லாம் இங்கே ஆடு மாடு வச்சு வளர்க்கலாம். நான் ஒரு சில நேரங்களில் பார்த்துருக்கிறேன். டவுனாக இருந்தால் கூட வெளியில போகும்போதெல்லாம் பக்கத்தில் பார்த்தோம். இல்லை ஆடு மாடுகள் எப்படி வளர்ப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? ஓநாய் இருக்கிற இடத்துல யாரும் ஆட்டை கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, அனுப்ப மாட்டாங்க. ஏன்?
ஆட்டை வந்து ஓநாய் வந்து கொன்று சாப்பிட்டுரும். அப்ப துன்பம் இருக்கிற இடத்துல, ஆபத்து இருக்கிற இடத்துல யாரும் எதையும் அனுப்ப மாட்டாங்க, நாமும் வந்து போக மாட்டோம். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார்? ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நற்செய்தி பணி ஆற்றப் போகிற நீ கண்டிப்பாக துன்பத்தையும் வேதனையும் கஷ்டத்தையும் போராட்டத்தையும் எதிர்ப்பையும் நீ சந்தித்தாக வேண்டும். அதற்காகவே உன்னை நான் அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த கஷ்டமும் துன்பமும் வேதனையும் நமக்கு எப்படி வருகிறது என்று பார்க்கிற பொழுது இரண்டு வகையாக நாம் அதை பிரித்து பார்க்கலாம். முதல் வகையாக பார்க்கிற பொழுது நமக்குள் நமக்கு நம் நாம் நமக்குள் பெற்றிருக்கின்ற துன்பங்கள், கஷ்டங்கள் அல்லது தீமைகள் என்று சொல்லலாம். அதாவது இந்த உலகிலே வாழ்கிற நாம் ஒவ்வொருவருமே நல்லவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்மிடத்திலே நற்குணங்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறதா என்று பார்க்கிற பொழுது கண்டிப்பாக இல்லை. நம்மிடத்திலே தேவையற்ற தீய குணங்கள், பலவீனங்கள், இயலாமைகள் நம்மிடத்திலே இருக்கின்றது. மனிதர்கள் என்றாலே பலவீனமானவர்கள் என்றுதான் சொல்லப்படுகின்றோம். எனவே நம்மிடத்தில் இருக்கிற பலவீனங்களுக்கு மத்தியிலும் நாம் நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்பிக்கின்றார். அப்படின்னு சொன்னா எப்படி சொல்லலாம்? எளிமையா சொல்லணும்னா, அடுத்தவங்க நல்லவங்களா அடுத்தவங்க கெட்டவங்களா இருந்தாலும் நீ நல்லவனா இருக்கிறதுக்கு முயற்சி செய். உன்னிடத்தில் இருக்கிற தீமைகளை ஒவ்வொரு நாளும் குறைத்துக் கொள்வதற்கு நீ முயற்சி செய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, பிறர் நமக்கு தீமை செய்கிறார்கள் என்பதற்காகவோ அல்லது பிறர் நமக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்பதற்காகவோ நாம் பிறருக்கு தீமை செய்ய வேண்டும், கெடுதல் செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. மாறாக நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இயேசுனுடைய சீடராக உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நற்செய்தி போதகனாக நற்செய்தி அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொன்னால், என்னுடைய வாழ்வால் நான் ஒவ்வொரு நாளும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால், தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்ய நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். என்னை கெடுதல் செய்கிறவர்களுக்கும் நான் நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன். என்னை மன்னிக்காதவர்களையும் நான் மன்னிக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன். என்னை துன்புறுத்தியவர்களுக்கும் நான் நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து அத்தகைய மனநிலையிலே ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது வகையான ஓநாய்கள் என்று சொல்லுகிற பொழுது, அப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி பணியாளராக நாம் வாழ்கிற பொழுது நாம் பல்வேறு எதிர்ப்புகளை நமக்கு வெளிப்புறத்திலிருந்து நாம் சந்தித்தாக வேண்டும். நம்முடைய குடும்பத்திலிருந்து, நாம் வாழ்கின்ற சமுதாயத்திலிருந்து, நாம் பணியாற்றுகின்ற இடங்களிலிருந்து பல்வேறு வகையான எதிர்ப்புகளை நாம் சந்திப்போம். குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்லலாம், அடுத்தவங்களாம் நல்லவங்க தீமை செய்கிற பொழுது நீ மட்டும் ஏன் நல்லவங்களா இருக்கணும், நீ மட்டும் ஏன் இழிச்சு வாயில வாழ்ந்துட்டு இருக்கணும், நீயும் அதே மாதிரி வாழ்ந்துட்டு அப்படின்னு சொல்லி நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது ஒரு வகையான எதிர்ப்புகள், இது ஒரு வகையான சோதனை. இன்னும் நாம் வாழ்கிற சமுதாயத்துல நம்ம நல்லவங்களா இருக்கிற பொழுது நம்மளை எல்லாரும் ஏளனமா நினைக்கலாம், நம்மளை எல்லாம் இழிச்சு வாயின்னு நினைக்கலாம், இல்ல இவனுக்கு பொழைக்க தெரியல அப்படின்னு கூட சொல்லலாம். இதுக்கெல்லாம் ஒரு வகையான எதிர்ப்புகள், போராட்டங்கள். இன்னும் இயேசுவுக்கு என்று நாம் சான்று பகர்கிற பொழுது, பிறரை மன்னிக்கிற பொழுது, நன்மை செய்கிற பொழுது, தான தர்மங்களை செய்கிற பொழுது, நற்செய்தியை வாழ்வால் எடுத்து காட்டுகின்ற பொழுது பல்வேறு எதிர்ப்புகள், போராட்டங்களை நாம் சந்திக்கலாம். அது எல்லாமே ஒரு வகையான ஓநாய்கள். இந்த ஓநாய்களுக்கு மத்தியிலும் நாம் நற்செய்தி பணி ஆற்றுவதற்காகவே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நமக்கு அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதல் பாடமாக எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், நான் இயேசுனுடைய சீடன், நான் இயேசுவால் தொடப்பட்டவன், இயேசு என் வாழ்விலே நான் அனுபவித்திருக்கிறேன், அவரை என் வாழ்விலே நான் ருசித்திருக்கிறேன், நான் ருசித்த அனுபவித்த அந்த இயேசுவை என்னுடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்வால் நான் ஒவ்வொருவருக்கும் அறிவித்துக் கொண்டே இருப்பேன் என்று நாம் வாழ்வதுதான் முதல் பாடம். வாழ்வால் அறிவிப்பது என்று சொன்னால் நம்முடைய செயல்கள் வழியாக, நம்முடைய அன்பின் வழியாக, நம்முடைய இரக்கத்தின் வழியாக, நம்முடைய மன்னிப்பின் வழியாக நாம் பிறருக்கு அதை கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சந்திக்கின்ற மனிதனை பார்க்கிற பொழுது உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்வு பிறருக்கு அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் நம்மிடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியை உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்னை தெரேசா அழகாக சொல்வார்கள், உன்னை சந்திக்க வருகிறவர்கள் உன்னை சந்தித்து விட்ட பிறகு செல்லுகிற பொழுது அவர்களிடத்தில் இருந்த மன்னி அவர்களிடத்தில் இருந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாய் ஆனதை அவர்கள் உணர வேண்டும் என்று சொல்வார்கள். நம்மளை பார்க்க யாராவது வராங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மகிழ்ச்சியோ அவங்களுக்கு இருக்க சந்தோஷமோ ரெட்டிப்பாய் இருக்க வேண்டும். அல்லது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமும் துன்பமும் வேதனையும் அவர்களிடத்திலிருந்து மறைத்து இருக்க வேண்டும். அதற்கு மாறாக அவர்களிடத்தில் இருக்கிற மகிழ்ச்சி சுத்தமா போயிருச்சுன்னு சொன்னாலோ, இல்ல இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு இன்னும் அதிகமாயிருச்சுன்னு சொன்னாலோ, நாம இயேசுனுடைய சீடர்களாக இந்த உலகிலே நாம் வாழவில்லை. மாறாக நாம் பிறருக்கு துன்பத்தை கொடுக்கிறவர்களாக, தீமையை கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம் என்றுதான் அர்த்தமாகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வால் ஒவ்வொரு நாளும் பிறருக்கு அமைதியை கொடுக்கக்கூடியவர்களாக, சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடியவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்கிற பொழுது அதுவே நாம் இயேசுவுக்கு சான்று பகர்கிறோம். நாம் இயேசு சீடர்களாக நற்செய்தியின் உலகிலே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக பார்க்கிற பொழுது ஆண்டவர் சொல்வது, இறை ஆட்சி உங்களிடையே நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நம்முடைய வார்த்தையின் வழியாக நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். நாம் சொல்லுகிற ஒவ்வொரு சொற்களும், நாம் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சும் பிறருக்கு அமைதியை, மகிழ்ச்சியும், சமாதானத்தை, மன நிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்ககிட்ட பேசிட்டு போனா மனசுக்கு ஆறுதலா இருக்குது அப்படின்னு அவங்க வந்து நினைக்கணும். அதே நேரத்துல அவங்ககிட்ட போய் பேசினா, ஐயோ இவனா, இவங்ககிட்ட போய் பேசினா இருக்கிற பிரச்சனைகள்லாம் அவங்க பெருசாயிருமே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம வந்து நல்ல வார்த்தைகளை பேசவில்லை, ஆறுதலான வார்த்தைகளை பேசவில்லை என்று அர்த்தமாகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, இப்படியாக நம்முடைய வாழ்வாலும் நம்முடைய சொல்லாலும் ஒவ்வொரு நாளும் இயேசுவுக்கு நாம் நற்செய்தியை அறிவிக்கின்ற சான்று பகர்கிற சீடர்களாக நாம் வாழ்வோம். அப்படி வாழ்கிற பொழுது கண்டிப்பாக நமக்கு துன்பம் உண்டு, துயரம் உண்டு. அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார். என்னுடைய உடலிலே நான் பெற்றிருக்கின்ற தழும்புகள் இயேசுவுக்கு அடிமை என்பதற்கு அடையாளம். தழும்புகள் என்று சொல்லுகின்ற பொழுது காயத்தினால் ஏற்படுகிற தழும்புகள் மட்டுமல்ல, மாறாக நம்முடைய வாழ்வால் நம் மனதிலே அனுபவிக்கின்ற அந்த தழும்புகள், அந்த கஷ்டங்கள், வேதனைகள், அதை தான் பவுலடியார் அடுத்து சொல்லுகிறார். நல்லவர்களாக, உண்மையுள்ளவர்களாக, நற்செய்திக்கு சான்று பகரக்கூடிய வாழ்கிற பொழுது நான் முதலே சொன்னது போல குடும்பத்திலிருந்தும் சமுதாயத்திலிருந்தும் பல்வேறு வகையிலும் நாம் எதிர்ப்புகள், போராட்டங்களை சந்திக்க வேண்டும். அவையெல்லாம் நாம் உள்ளத்திலே தாங்குகின்ற தழும்புகள். அந்த தழும்புகளை இயேசுவுக்கு என்று நாம் ஏற்றுக்கொள்கிற பொழுது நம்முடைய வாழ்வு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இன்று மகிழ்ச்சி நிறைந்ததாக இல்லை என்று சொன்னாலும் இறைவனில் நாம் மகிழ்ச்சி பெறுபவர்களாக, இறைவனில் அமைதி பெறுகிறவர்களாக நாம் இருப்போம். அதைதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லுகின்றது. எருசலேமே, நீ அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பாய் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் வாழ்வு பருகுவீர்கள், மார்பில் அணைத்து சுமத்தப்படுவீர்கள். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல உங்களை நான் தேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். எருசலேம் என்பது விண்ணகத்தினுடைய ஒரு முன் உதாரணம். எனவே அந்த விண்ணகத்திலே நாம் இறைவனால் அரவணைக்கப்படுவோம், இறைவனால் நாம் தாலாட்டப்படுவோம், இறைவனுடைய மடியிலே நாம் இளைப்பாறுவோம். அத்தகைய வாழ்க்கையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இன்று இங்கு இந்த உலகிலே வாழ்கிற பொழுது நாம் இயேசுவுக்கு சான்று பகர வேண்டும். பழமொழி, ஒரு அழகான ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இறைக்க இறைக்கதான் ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். கிணத்துல இருக்கிற தண்ணியை இறைக்கிற பொழுதுதான் அந்த தண்ணி புதுசா ஊறும். புதுசா ஊறுற பொழுதுதான் அந்த தண்ணி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இறைக்காத கிணறு நாரும் என்று சொல்வார்கள். அப்படின்னா தண்ணி எடுக்கலன்னு சொன்னா அந்த தண்ணி எதுக்கும் பயன்படாது. அப்ப இயேசு நமக்கு வந்து பல வல்லமையை கொடுத்திருக்கிறார். நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகள், ஆற்றல்கள் அனைத்தையும் பயன்படுத்தி நாம் இயேசுவுக்கு இந்த உலகிலே சான்று பகரக்கூடியவர்களாக, நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும். அப்படி வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வும் வளம் பெறும். அந்த நமக்கு இருக்கக்கூடிய திறமைகள், ஆற்றல்கள் அனைத்திலும் நாம் வளர்ச்சி காண்போம். இறைவன் நம்மை இன்னும் பன்மடங்கு நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே அத்தகைய வாழ்க்கையை வாழ தொடரும் திருப்பலியிலே தொடர்ந்து பக்தியோடு ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.